இலங்கையில் ஆபத்தான போதைப் பொருள் கண்டுபிடிப்பு! அண்மையில் வெலிகம பகுதியில் தங்குமிடம் ஒன்றில் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப்பொருள் மாதிரிகளை பரிசோதித்ததன் மூலம் நாட்டில் ஐஸ் என்ற மெத்தம்பெட்டமைனை விட ஆபத்தான போதைப்பொருள் தயாரிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வெலிகம போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நடாத்தப்பட்ட சோதனையில் அண்மையில் போதைப்பொருள் உற்பத்தி நிலையம் ஒன்று சுற்றி வளைக்கப்பட்டு வெளிநாட்டு இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போதைப்பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்கள் மற்றும் உபகரணங்கள் அந்த இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுடன் அதன் மாதிரிகள் மேலதிக பரிசோதனைக்காக அரச பகுப்பாய்வாளர் திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. அரச பகுப்பாய்வாளர் திணைக்களத்தில் முதல்கட்ட பரிசோதனைகளின்படி அந்த இடத்தில் ஐஸ் போதைப்பொருளை விட ஆபத்தான புதிய போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்த சில நாட்களில் குறித்த அறிக்கை வெளியிடப்படும் என்று போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது.